வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மன வலிமையை கொண்டவங்களாக இருப்பாங்க இதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவானாக இருக்கும் இவங்க எப்பவுமே உண்மைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் கல்விகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நன்மைகள் இவங்களுக்கு ஏற்படும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கேள்விகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும்னு சொல்லலாம் அறிவாற்றல் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க கம்பீரமான தோற்றத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க பெண்களுக்கு ரொம்பவுமே கௌரவம் கொடுக்குறவங்களாக இருக்கிற அதிக வாய்ப்புகளும் இருக்கு எதிர்காலத்துக்காக நிறைய விஷயங்கள்ல பிளானிங் காணப்பட்டுகிட்டே இருப்பாங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் இவங்களோட கடுமை முயற்சியும் அது சார்ந்த விஷயங்களை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும் சொல்லலாம் அதே போல எந்த ஒரு காரிய அது எடுத்தாலும் இல்ல நேர்மையும் உண்மையாகவும் இருந்துகிட்டே வருவாங்க அதே போல மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் பேச்சாற்றலும் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும் ரொம்பவுமே அமைதியாகவும் இருந்துகிட்டு இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெரிய கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி இவங்க இவங்களோட குணத்தை மாத்திக்கவே மாட்டாங்க அப்புறம் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் மற்றும் தெய்வ காரியங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க யாரையுமே அலட்சியம் செய்யவே மாட்டாங்க சிக்கனத்தை கையாளுறவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களோட சுயமரியாதைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க கண்ணியமான நபர்கள்னு சொல்லலாம் திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க பொருளாதார ரீதியாக யாரையும் சார்ந்தே இவங்க இருக்க மாட்டாங்க இவங்க பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவாற்றல் கொண்டவங்கள் சொல்லலாம் புத்திசாலி அதிகமாகவே இருக்கும் சுறுசுறுப்பாகவும் இருந்துட்டு வருவாங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் சுறுசுறுப்பாக இருந்துட்டு வருவாங்க கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறந்த விளங்குவராக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் கலை இசை போன்ற துறையில் அதிகம் லாபம் ஈட்டக்கூடியதாக இருப்பாங்க அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா மனதைரியம் அதிகமாகவே இருக்கும் அறிவாற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க வியாபாரம் செய்கிறதில் பார்த்திங்கன்னா அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் பெரிய நிறுவனங்களில் பெரிய தலைமை பொறுப்பில் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது பல ஆட்களை வச்சு இவங்க வேலை செய்கிறவராக இவங்க இருந்துட்டு வருவாங்க தொழிலாளி முதலாளி என பாகுபாடு இல்லாமல் எல்லாத்தையும் சமமாக நடத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருப்போம் எவரோட மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுல இவங்க கில்லாடியாக இருந்துகிட்டு வருவாங்க இவங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு போட்டியில கலந்து கொண்டாலும் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் குடும்ப நபர்கள் மீது அதிக அன்பு காட்டுறவங்களாக இருப்பாங்க அக்கறை இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் பாசம் உள்ள நபர்களாக இருப்பாங்க முன்கோபம் இவங்களுக்கு அடிக்கடி வர்றதுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சிறு சிறு வாக்குவாதங்களையும் கண்டிப்பாகவே குடும்பம் சார்ந்த விஷயங்களை இவங்க செஞ்சுட்டு வருவாங்க குடும்பத்தில் ஒற்றுமை கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் சிறப்பாகவே குடும்பத்தை ஆழ்ந்து வந்துட்டு இருப்பாங்க பூர்வீக சொத்துக்களில் அதிகம் அதிகம் இருந்தாலும் கூட இவங்களோட உழைப்புனால கண்டிப்பாகவே சொந்த முயற்சினால வீடு மனை வண்டி வாகனம் போன்ற கண்டிப்பாகவே சேர்த்துட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இவங்க எப்போவுமே கவனம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக பார்த்திங்கன்னா முதுகு வலி கழுத்து வலி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் மூளை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வர்றக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இது சார்ந்த விஷயங்களை நீங்க கவனமாக இருந்துட்டு வரணும் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலும் இரண்டு மூன்று நாலு பாதங்கள் பார்த்தீங்கன்னா ராசியிலும் அமர்ந்திருக்கு முதல் பாதம் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானாக வருவாரு மற்ற இரண்டு மூன்று நாலு பாதங்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதன் பகவானாக வருவாரு சூரிய பகவானின் அம்சத்தில் வந்த இரண்டாவது நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா வசிகரமான தோற்றத்தை பெற்றவங்களாக இருப்பாங்க உடலை சிக்கனம் என்று கட்டுக்கோப்புடன் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் நடையில் நளினம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் சிறந்த கல்வி ஆற்றல் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் சில காரியங்களை பார்த்தீங்கன்னா தன்னை தவிர யாராலும் செய்ய முடியாதுங்க எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க மனதைரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க உண்மைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க பூர்வீக சொத்துக்களுக்கு எப்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க இவங்களோட சொந்த முயற்சினாலும் சொத்துக்கள் அமைப்பு எப்பவுமே இருக்கும் ஆடம்பொருட்களை வாங்கி சேர்க்கறதுல இவங்களுக்கு ஆர்வங்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் நயவஞ்சம் அறியாதவங்கன்னு சொல்லலாம் இனிமையாக பேசும் தன்மை இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும் எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கிற திறன் இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும் சிறிய குறைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு நன்மைகளை இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம் கலை ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க சிறந்த சிந்தனை ஆற்றல் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும் இளம் வயதில் வறுமை வாடினாலும் சரி முதல வயதில் இவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கு அதே போல் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க கல்வி ஆற்றலை விட அனுபவ ஆற்றலை அதிகம் பெற்றவங்களாக இருப்பாங்க எதிரிகளை வந்து இவங்களோட பேச்சாற்றலாலேயே மடக்கி சொல்லலாம் சுயமரியாதைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க மற்றவங்களோட கருத்துக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருப்பாங்க சமூக பணியில் பார்த்திங்கன்னா கூடிய புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது எப்போவுமே எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது இவங்களுக்கு அதிகமான புகழ் அடையக்கூடிய தன்மை எப்பவுமே இருக்கு லட்சிய வியாதியாக என்றைக்குமே இருந்துட்டு இருப்பாங்க ஆசைகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க சிறு விஷயங்களுக்கு எப்பவுமே ஆர்வம் காட்ட மாட்டாங்கன்னு சொல்லலாம் இவங்க எப்பவுமே தொழிலை அடிக்கடி மாற்றுவதாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு எதையுமே நிலையான தன்மையுடன் செய்வது தான் இவங்களுக்கு பிடிக்கும் உத்திரம் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவார் இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாகவே இருக்கும் திறமையாக உழைச்சி இவங்க பெரிய ஆளாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது வேத சாஸ்திரங்களில் அதிக ஈடுபாடும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிக தன்னம்பிக்கை கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்க சீக்கிரமாகவே உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும் இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி வாழக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும் சூதுவாது தெரியாத நபர்கள் கூட சொல்லலாம் மற்றவங்களுக்கு அன்ப அதிகமாக காட்டக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும் பண்பும் கொண்டவங்களாக இருப்பாங்க சதோ அதே போல இந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சகோதரர்களிடம் அதிக பாசம் காட்டுறவங்களாக இருப்பாங்க உத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக வருவார் ரொம்பவுமே பொறுமைசாலியாக இருப்பாங்க புகழையும் நேசிப்ப நபர்களாக இருப்பாங்க அதிக ஈடுபாடு எல்லா விஷயத்திலையும் கொண்டவங்களாக இருப்பாங்க தலைமை பண்பு நிறைந்தராக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சுயநலம் கொண்டவராகவும் இவங்க இருந்துட்டு வருவாங்க எதிலும் அவசரத்தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க அதனால் ஈட்டிய பொருளை சில டைம் இ இழக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு அதே போல இவங்களுக்கும் சுயநலம் கொண்டவங்களாக இருப்பாங்க புகழை நேசிக்கிற நபர்களாக இருப்பாங்க தலைமை பண்பை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சுயநலமாக எல்லா செயலும் செய்கிறவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது எதுலேயுமே அவசரம் காட்டுறவங்களாக இருப்பாங்க அதனால் சில பொருட்களை இழந்து நிற்கிற தன்மையும் இவங்களுக்கும் இருக்குது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோபங்கள் எப்போவுமே வரும் சில டைமில் பார்த்திங்கன்னா மற்றவங்கள வெறுக்கக்கூடிய தன்மையும் இருக்குது நிறைய விஷயங்களில் வெற்றி பெற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் அதிபதியாக வருவார் அட பக்கத்தோடு நடந்து கொள்ளும் மற்றவங்களோட ஈர்ப்பை இவங்க ஈர்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குது சூழ்நிலைக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையும் இவங்களுக்கு இருக்குது சிறந்த கல்வியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க திறமைசாலியாக இருப்பாங்க தர்ம வழியில் செல்லணும்னு நினைப்பாங்க எல்லா விஷயங்களையுமே அக்கறை காட்டுறவங்களாக இருப்பாங்க ரொம்பவுமே புத்திசாலியாக நடந்து கொள்வாங்க இப்போது நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துடாது சில விஷயங்கள் உங்க உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்